இசைஞானி ராஜாவுடைய அன்பு மகள் திரு என்னுடைய நண்பர் யுவன் சங்கர் ராஜாவுடைய அருமை சகோதரி தங்கை பவதாரணியுடைய இழப்பு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்குது. கலைஞருடைய குடும்பத்தின் சார்பாக அவங்க குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்.
சார், முதலமைச்சர் வரதுக்கு வாய்ப்பு இருக்காங்க சார்?
முதலமைச்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாளைக்கு நாளை மாலை வந்து வெளிநாடு கிளம்புறாங்க. அதற்கான தொடர் மீட்டிங் இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால தான் என்ன அமைச்சிருக்கிறாங்க. வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக வந்து இரங்கல் தெரிவிப்பாங்க. அவங்க சார்பாக நான் வந்திருக்கிறேன். நன்றி.
இளையராஜா சார் பாத்தீங்களா சார்?
இசைஞானி ராஜாவுடைய அன்பு மகள் திரு என்னுடைய நண்பர் யுவன் சங்கர் ராஜாவுடைய அருமை சகோதரி தங்கை பவதாரணியுடைய இழப்பு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுத்தது. கலைஞருடைய குடும்பத்தின் சார்பாக அவங்க குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்.
சார், முதலமைச்சர் வரதுக்கு வாய்ப்பு இருக்காங்க சார்?
முதலமைச்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாளைக்கு நாளை மாலை வந்து வெளிநாடு கிளம்புறாங்க. அதற்கான தொடர் மீட்டிங் இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால தான் என்ன அமைச்சிருக்கிறாங்க. வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக வந்து இரங்கல் தெரிவிப்பாங்க. அவங்க சார்பாக நான் வந்திருக்கிறேன். நன்றி.
இளையராஜா சார் பாத்தீங்களா சார்?